அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் முதலில் தலைப்பு செய்திகள்.
ஆறு மாகாணங்களுக்கான பாடசாலைகள் நாளை ஆரம்பம். நூற்று நாற்பத்தி ஏழு பாடசாலைகளுக்கு தொடர்ந்தும் விடுமுறை. நவம்பர் மாத பஸ் பருவ பயணச்சீட்டுகளை டிசம்பர் மாதமும் பயன்படுத்த மாணவர்களுக்கு அனுமதி. பாதிக்கப்பட்ட தொழில்கள் தொடர்பிலான தகவல்களை நாளைய தினத்துக்குள் தமக்கு அறிவிக்குமாறு தொழில் அமைச்சு அறிவிப்பு. நாளை முதல் மீண்டும் மழை அதிகரிக்கும் சாத்தியம். இருபத்தோரு கிலோகிராம் குஷ் போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் வத்தளையில் கைது. ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரிப்பு. தந்தையும் மகனும் துப்பாக்கி பிரயோகத்தை முன்னெடுத்ததாக விழிப்புணர்வு.
இனி விரிவான செய்திகள். அனர்த்தங்களால் மூடப்பட்ட பாடசாலைகள் நாளை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. பாடசாலைகள் எவ்வாறு நாளை ஆரம்பிக்கப்பட உள்ளன? மேல், தென், வடக்கு, சப்ரகமுவ, கிழக்கு, வட மத்திய மாகாணங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. ஊவா, வடமேற்கு, மத்திய மாகாணங்களில் உள்ள நூற்றி நாற்பத்தேழு பாடசாலைகள் நாளை ஆரம்பிக்கப்பட மாட்டாது. ஊவா மாகாணத்தில் இருபத்தாறு பாடசாலைகளும், வடமேல் மாகாணத்தில் ஆறு பாடசாலைகளும், மத்திய மாகாணத்தில் நூற்றி பதினைந்து பாடசாலைகளும் அடங்குகின்றன. கற்றல் செயற்பாடுகள் நாளை ஆரம்பிக்கப்பட்டு எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் பாடசாலைகளுக்கு நத்தார் பண்டிகைக்காக விடுமுறை வழங்கப்பட்டு இருபத்தெட்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது. பின்னர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாடசாலையின் கற்றல் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதுடன் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மீண்டும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது.
අපිට ජනවාරි දොළොස් වන දින සිට නැවත වරක් පාසල් නිවාඩුවක් ලබා දෙන්න සිද්ධ වෙනවා ජනවාරි විසි දින දක්වා.
மீண்டும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தொடக்கம் ஜனவரி இருபதாம் தேதி வரை பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க நேரிடும்.
ඒකට හේතුව වන්නේ අපිට විභාග කොමසාරිස්තුමිය අපෙන් ඉල්ලා තිබෙනවා ජනවාරි මාස දෙවන සතිය තුලදී අතරමැද නවතා ඇති අපොස උසස් පෙළ විභාගයේ ඉතිරි කොටස පැවැත්වීමට අවශ්‍ය පාසල් පද්ධතිය නැත්නම් ඒ දින ලබා දෙන ලෙස පාසල් පද්ධතිය තුලින්.
காரணம், ஜனவரி மாதம் இரண்டாம் வாரத்தில் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ள உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பரீட்சைகளை நடாத்துவதற்கு பாடசாலை கட்டமைப்பை வழங்குமாறு பரீட்சைகள் ஆணையாளர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பதினான்காம் தேதியிலிருந்து மார்ச் இரண்டாம் தேதி வரை மீண்டும் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க நேரிடுகின்றது.
ඉන් පස්සේ අපි පෙබරවාරි මාසේ දාහත වෙනිදා ඉඳලා මාර්තු මාසේ දෙවනි දින දක්වා නැවත වරක් පාසල් නිවාඩු ප්‍රකාශ කරන්න සිද්ධ වෙනවා නැත්නම් පාසල් වසා දමන්න සිද්ධ වෙනවා.
காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை குறித்த காலப்பகுதியிலேயே நடைபெறவுள்ளது.
ඒකට හේතුව වෙන්නේ දෙදහස් විසිපහ වසරේ අපොස සාමාන්‍ය පෙළ විභාගයට දින නියම කර තිබෙන්නේ මේ කාලේ.
இந்த திகதிகளில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது. நாம் ஏற்கனவே ஒதுக்கியுள்ள வகையில் பிப்ரவரி பதினான்காம் தேதியில் இருந்து மார்ச் மாதம் இரண்டாம் தேதி வரை ஏற்கனவே திட்டமிட்டு அறிவிக்கப்பட்ட வகையில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை நடைபெறும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் அறிவிக்க விரும்புகின்றேன்.
ඒ දින නියම කිරීමේදී කිසිදු වෙනසක් සිද්ධ වන්නේ නැහැ. මීට පෙර අපි වෙන් කර ඇති දින ආකාරයටම පෙබරවාරි දාහතර දින සිට දෙදහස් විසිහයේ මාර්තු දෙවනි දින දක්වා වෙන බව නිවේදනය කරන්න කැමැතියි.
நவம்பர் மாதத்துக்கான பருவச்சீட்டு அட்டைகளை பயன்படுத்தி டிசம்பர் மாதமும் இலங்கை போக்குவரத்து சபை பஸ்களில் பயணிக்கும் சந்தர்ப்பம் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மாத பருவச்சீட்டுகளை சமர்ப்பிப்பதன் ஊடாக இந்த சந்தர்ப்பத்தினை பெற்றுக்கொள்ள முடியும் என போக்குவரத்து பெருந்தெருக்கள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார்.
நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் நாளை ஆரம்பிப்பதாக தீர்மானித்துள்ள போதிலும் அது தொடர்பான இறுதி தீர்மானங்களை எடுக்கும் அதிகாரம் தொடர்புடைய மாகாண மாவட்ட அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் பாடசாலைகளை ஆரம்பிப்பது தொடர்பிலான கலந்துரையாடலில் பங்கேற்ற சந்தர்ப்பத்தில் பிரதமர் இதனை தெரிவித்தார்.
දාසය වෙනිදා සියලුම
பதினாறாம் திகதி அனைத்து பாடசாலைகளும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என நாங்கள் கூறவில்லை. அந்த நிலைமைகள் மாறி வருகின்ற சூழ்நிலையின் தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் நீங்கள் அனைவரும் அந்த தீர்மானங்களை எடுக்க முடியும். பிள்ளைகளின் பாதுகாப்பு, ஆசிரியர்களின் பாதுகாப்பு, அதிபர்களின் பாதுகாப்பு ஆகியவற்றை முன்னுரிமைப்படுத்தி அந்த தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என நான் கோரிக்கை விடுக்கின்றேன். பிள்ளைகளுக்கு எது சிறந்தது என்ற தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு பாடசாலைகளை ஆரம்பிப்பதா இல்லையா என்பதனை நீங்களே தீர்மானிக்க வேண்டும். என் பி ஆர் ஓவின் அறிக்கையுடன் உட்பிரவேசம், போக்குவரத்து உட்கட்டமைப்பு தொடர்பில் சிந்தித்து உங்கள் தீர்மானங்களை எங்களுக்கு அறிவியுங்கள். அதன் அடிப்படையில் பதினாறாம் தேதி ஆரம்பிக்க இயலுமான பாடசாலைகளையும் அதன் பின்னர் பிரதேச ரீதியாகவும் மாகாண ரீதியாகவும் மாவட்ட ரீதியாகவும் பாடசாலைகளை ஆரம்பிப்பதற்கான தீர்மானங்களை எடுக்க நாங்கள் உங்களுக்கு முழு சுதந்திரம் வழங்குகின்றோம். பாடசாலைக்கு செல்லுதல் அல்லது கல்வி கற்றல் என்பது இந்த சந்தர்ப்பத்தில் பிள்ளைகளுக்கு, பெற்றோருக்கு, ஆசிரியர்களுக்கு சுமையாக இருக்க முடியாது. அதனாலேயே இந்த சந்தர்ப்பத்தில் தவணை பரீட்சைகளை வைக்க தேவையில்லை என நாங்கள் யோசனையை முன்வைத்துள்ளோம். அது முன்னுரிமை அல்ல. பாடத்திட்டத்தை உடனடியாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது இந்த சந்தர்ப்பத்தில் முக்கியமானது அல்ல. இந்த சந்தர்ப்பத்தில் முக்கியமான விடயமாக பிள்ளைகளின் மன ஆரோக்கியம், உளவியல் சமூக நல்வாழ்வு ஆகியவையே முக்கியமானவை என நாம் யோசனை முன்வைத்துள்ளோம். இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பரீட்சைகளை எதிர்நோக்கும் மாணவர்களில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் எனவும் யோசனை முன்வைத்துள்ளோம். ஊட்டச்சத்து செயற்றிட்டங்களில் கவனம் செலுத்துங்கள். அதற்கு நிதி தேவைப்பட்டால் நாங்கள் விசேடமாக தலையிட்டு அதனை வழங்குவோம். ஆசிரியர்களுக்கு உடைகள் தொடர்பில் எதுவும் கூறவில்லை. அதேபோன்று பிள்ளைகளுக்கும் நாங்கள் கூறுகின்றோம், நீங்கள் இடம்பெயர்ந்திருந்தால், உங்கள் உடைகளை இழந்திருந்தால், உங்கள் பொருட்களை இழந்திருந்தால் அது ஒரு தடையாக எண்ணி விடாதீர்கள். பாடசாலைக்கு வாருங்கள். அருகிலுள்ள பாடசாலைக்கு பிள்ளையை அனுப்ப முடியும் என்றால் அதனை செய்யுங்கள். போக்குவரத்து பிரச்சனை இருந்தால் விடுதி வசதிகளை வழங்குங்கள். முடிந்தவரை இலகுவாக இருங்கள். நீங்கள் சுற்றறிக்கைகளில் மட்டுப்படுவதனை நாங்கள் விரும்பவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் பிள்ளைகளின் நலனுக்கு மாத்திரமே முன்னுரிமை அளிக்க வேண்டும்.
කරගන්න ඕනේ දරුවාගේ යහපත.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளின் சீரமைப்பு பணிகள் தற்போது துரித கதியில் இடம்பெற்று வருகின்றன. மண் சரிவுகள், பாறைகள் சரிந்து விழுந்தமையால் கண்டி நாவலப்பிட்டி பிரதான வீதியின் பல இடங்கள் சேதமடைந்தன. இதனால் வீதியின் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. குறித்த வீதியின் புனரமைப்பு பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளது. குறித்த வீதி போக்குவரத்துக்காக இன்று காலை திறக்கப்பட்டது.
வெள்ளத்தால் சேதமடைந்த தம்புள்ளை மகியங்கனை பிரதான வீதியின் குமாரெல்ல பாலத்திற்கு அருகில் உள்ள பகுதி புனரமைக்கப்பட்டு போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. இந்த புனரமைப்பு பணிகள் பதினோரு நாட்களுக்குள் நிறைவடைந்தன. மொரகஹ கந்த நீர்த்தேக்கத்தின் வான் கதவுகள் திறக்கப்பட்டமையால் அம்பகங்கை ஆற்றின் நீர் கீழ் நோக்கி சென்றதால் பக்கமுன குமாரெல்ல பாலம் சேதமடைந்துள்ளது. பொலனறுவ மாவட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைமையில் அதன் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. மகாவலி கங்கை பெருக்கெடுத்தமையால் சேதமடைந்த மட்டக்களப்பு பொலனறுவை ரயில் மார்க்கத்தின் மீள்திருத்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது ரயில்வே திணைக்களத்தின் ஊழியர்கள், இராணுவத்தினரால் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பொலனறுவை மட்டக்களப்பு ரயில் மார்க்கத்தில் கல்லெல்லவுக்கும் மன்னம்பிட்டியவுக்கும் இடையிலான சுமார் இரண்டு கிலோமீட்டர் பகுதி சேதமடைந்துள்ளது. இதுவரை அதன் ஒன்றரை கிலோமீட்டர் நீளம் புனரமைக்கப்பட்டுள்ளது. பாரிய வெள்ளத்தால் சேதமடைந்த கலாஓயாவின் விகாரையின் புனரமைப்பு பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. நொச்சியாகம பிரதேச சபை அப்பகுதி மக்களின் ஒத்துழைப்புடன் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்த நிலைமையினால் பதுளை ஊவா பரணகமவில் உள்ள உமா எல அணைக்கட்டு சேதமடைந்துள்ளது. அதன் புனரமைப்பு பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள், இராணுவம், விவசாய அமைப்புகள், பொதுமக்களின் பங்கேற்புடன் குறித்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கண்டி கேவாஹெட்ட கொலம்பிச பகுதியில் பல இடங்கள் அண்மையில் ஏற்பட்ட மண் சரிவால் பாதிக்கப்பட்டன. நாள் முப்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. கிராமத்தில் உள்ள போதிருக்காராம விகாரையின் ஒரு பகுதி மண் சரிவால் பாதிக்கப்பட்டது. கிராம மக்களும் தேரர்களும் இணைந்து விகாரையை புனரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அனர்த்தங்களால் சேதமடைந்த ரயில் மார்க்கங்களை புனரமைக்க சுமார் நானூறு மில்லியன் டாலர்கள் செலவாகும் என அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவிக்கின்றார்.
මාර්ග සංවර්ධන අධිකාරියට අයත් මාර්ග දෙසිය අනූ තුනක් මේ අපදා නිසා භාවිතා කළ නොහැකි තත්ත්වයට පත් වුණා.
இந்த அனர்த்தங்களினால் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான இருநூறு தொன்னூற்றி மூன்று வீதிகள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு காணப்பட்டன.
එම මාර්ග දෙසිය අනූ තුනෙන් දෙසිය අනූ දෙකක් මේ වන විට යථා තත්ත්වයට පත් කර තිබෙනවා.
இந்த இருநூறு தொன்னூற்றி மூன்று வீதிகளில் இதுவரை இருநூறு தொன்னூற்றி இரண்டு வீதிகள் புனரமைக்கப்பட்டுள்ளன.
පාලම් හතළිහක් පමණ හානියට පත් වුණා.
இந்த அனர்த்தங்களினால் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான சுமார் நாற்பது பாலங்கள் சேதமடைந்தன.
එයින් පාලම් විස්සකට ආසන්න සංඛ්‍යාවක් දැනට යථා තත්ත්වයට පත් කරලා තිබෙනවා. නමුත් ඒවා තාවකාලික වශයෙන් තමයි යථා තත්ත්වයට පත් කරලා තිබෙන්නේ.
இவற்றில் இதுவரை சுமார் இருபது பாலங்கள் புனரமைக்கப்பட்டுள்ளன.
මෙම පාලම් හතළිහම අපිට ස්ථිරව නැවත සකස් කිරීම සඳහා යම්කිසි කාලයක් ගත වෙයි.
இருப்பினும் அவை தற்காலிகமாக புனரமைக்கப்பட்டுள்ளன. இந்த நாற்பது பாலங்களையும் நிரந்தரமாக சரி செய்வதற்கு எமக்கு பல நாட்கள் அவசியமாகும்.
ඒ සඳහා මාර්ග සංවර්ධන අධිකාරිය කටයුතු කරමින් ඉන්නවා. මෙම පාලම් සවි කිරීම සඳහා ඉදිරියේදීත් අපි මේ පාලම් සකස් කර ගැනීම සඳහා විදේශ රටවල ආධාර ලබා දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் இதனை புனரமைப்பதற்காக செயற்பட்டு வருகின்றனர். இந்த பாலங்களை சீரமைப்பதற்கு எதிர்காலத்தில் வெளிநாடுகளிடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கின்றோம்.
දැනට මුහුදු බඩ දුම්රිය මාර්ගය සම්පූර්ණයෙන් ධාවනය වෙනවා.
கடலோர ரயில் மார்க்கம் முழுமையாக வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
ඒ වගේම කැලණිවැලි දුම්රිය මාර්ගය සම්පූර්ණයෙන් ධාවනය වෙනවා.
களனிவெளி ரயில் மார்க்கமும் வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
අපිට යාපනයේ
தற்போது யாழ்ப்பாண மார்க்கம் ஊடாக நாத்தாண்டியான் வரை மாத்திரமே முன்னெடுக்கப்படுகின்றது.
පමණක් දක්වා පමණයි ධාවනය වෙන්නේ. ඒ වගේම පිටරට දුම්රිය මාර්ගය පොල්ගහවෙල දක්වා ධාවනය වෙනවා.
மேலும் மலையக ரயில் பாதை பொல்கஹவெல வரை இயக்கப்படுகின்றது.
මේ කටයුතු ටික කාලයක් ගත වෙයි දුම්රිය මාර්ගය නියමිත පරිදිම සකස් කරන්න.
திட்டமிட்டபடி ரயில் மார்க்கத்தை சீரமைப்பதற்கு சிறிது காலம் அவசியமாகும். ரயில் மார்க்கத்தை வழமைக்கு கொண்டு வருவதற்கு நானூறு மில்லியன் டாலர்களுக்கும் அதிகம் செலவாகும் என ரயில்வே திணைக்களம் மதிப்பிட்டுள்ளது.
දැනට දුම්රිය දෙපාර්තමේන්තුව තක්සේරු කරලා තිබෙනවා මේ සඳහා ඩොලර් මිලියන හාරසියයකට වැඩි ප්‍රමාණයක් ඒ දුම්රිය මාර්ගය නැවත තිබූ පරිදි සකස් කරන්නට යයි කියලා.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட தொழிற்றுறைகள் குறித்த தரவுகளை பெறுவதற்காக வழிமுறையை கைத்தொழில் அமைச்சு ஆரம்பித்துள்ளது. ஆறாயிரத்து அறுநூற்றி எண்பத்தெட்டு சிறு வர்த்தகம், ஐயாயிரத்து ஐநூற்றி இருபத்தைந்து நுண் வர்த்தகம், மூவாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு நடுத்தர வர்த்தகம் மற்றும் ஐநூற்றி இருபத்தொரு பாரிய அளவிலான வர்த்தகங்கள் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட தொழிற்றுறைகள் குறித்து அறிவிக்க பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு அறுநூற்றி அறுபத்தாறு அறுநூற்றி அறுபது என்ற துரித தொலைபேசி எண்ணுக்கு தெரிவிக்க முடியும். சேதங்கள் தொடர்பில் தகவல்களை நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு முன்னர் வழங்குமாறு கைத்தொழில் அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. அனர்த்தங்களினால் தடைப்பட்ட பாரிய அளவிலான உற்பத்தி கைத்தொழில் துறையை உடனடியாக மீள ஆரம்பிப்பது தொடர்பிலான கலந்துரையாடல் தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்கவின் தலைமையில் நடைபெற்றது. பொது தனியார் கூட்டாண்மையின் கீழ் செயற்படும் இலங்கையில் உள்ள பல முன்னணி நிறுவனங்களின் உறுப்பினர்கள் இதன்போது பங்கேற்றிருந்தனர். இதனிடையே அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கை ஏற்றுமதியாளர்கள் தொடர்பான தரவுகளை சேகரிக்க ஆரம்பித்துள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. மின்தடை, வீதி போக்குவரத்து சிக்கல்களினால் ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளார். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் சக்தி சிரச யாத்திரை பதினெட்டாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது. இராணுவத்தின் உதவியுடன் தெப்பானம ஒலிபரப்பு மத்திய நிலையத்திலிருந்து சக்தி சிரச நிவாரண யாத்திரை நேற்று புறப்பட்டது. கெலியோயா, உடகேன சமவெளி, உடுவல, சிங்கப்பிட்டிய உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் நேற்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. சக்தி சிரச நிவாரண யாத்திரை கொத்மலை பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து உதவிக்கரம் நீட்டவுள்ளது. கண்டியில் உள்ள கண்டி சிட்டி சென்டர் வளாகத்திற்கு மக்களால் கொண்டுவரப்பட்ட நிவாரணப் பொருட்கள் நேற்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. மாவனெல்லவின் ஹீனடிப்பன பகுதியில் பாதிக்கப்பட்ட முப்பத்தாறு குடும்பங்களுக்கு சக்தி சிரச நிவாரண யாத்திரை நிவாரண உதவிகளை நேற்றிரவு பகிர்ந்தளித்ததாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். ரம்புக்கனை கடிகமுவ பகுதி மக்களுக்கும் நிவாரண யாத்திரையூடாக நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கண்டி சிட்டி சென்டர் வளாகத்தில் சேகரிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்கள் உடுதும்பர, தேவஹந்திய உள்ளிட்ட பல பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளன. அனுராதபுரம் மாவட்டத்தில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் வசிக்கின்ற பல பகுதிகளில் சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினரால் நிவாரணப் பொருட்கள் இன்று பகிர்ந்தளிக்கப்பட்டன.
சக்தி சிரச நிவாரண யாத்திரை பல வாரங்களாக தொடர்ச்சியாக மக்களுக்கான பணியை மக்களூடாக முன்னெடுக்கின்றது. உங்களால் இயன்ற ஆதரவினை வழங்குவதற்காக சக்தி சிரச தலைமையகம், தெப்பானம ஒலிபரப்பு மத்திய நிலையங்களுக்கு உங்களால் வருகை தர முடியும். இன்று காலை காலையிலிருந்து கொழும்புக்கு வருகை தந்த குழுவினர்களே இவர்களாவர். காலியில் உள்ள கஹதுவ விசேட பொருட்கள் சேகரிக்கும் மத்திய நிலையத்தில் மக்களால் வழங்கப்பட்ட பொருட்களுடன் தலைமையக வளாகத்திற்கு இந்த குழுவினர் இன்று வருகை தந்தனர். நிலவும் மழையுடனான வானிலை நாளை முதல் அதிகரிக்கும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் கிழக்கு திசையிலிருந்து வரும் அலைக்காற்றின் தாக்கம் காரணமாக நாட்டில் மழை சற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய, வடமேல் மாகாணங்களில் இடைக்கிடை மழை பெய்யலாம் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாகவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று, மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கண்டி, குருநாகல் மாவட்டங்களின் பத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் தொழுவ, கங்காய்கள கோரள, உடுதும்பர, மெததும்பர, மினிபி பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் சிவப்பு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. குருநாகல் மாவட்டத்தின் ரீதிகம பிரதேச செயலாளர் பிரிவில் வசிப்பவர்களை வெளியேறுமாறு விடுக்கப்பட்ட சிவப்பு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக பதுளை, கேகாலை, மாத்தளை, நுவரெலியா, ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது.
வத்தளை பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இருபத்தி ஒரு கிலோகிராமுக்கும் அதிக குஷ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வத்தளையைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான சந்தேக நபரே கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட குஷின் பெறுமதி ஒரு கோடி அறுபத்தி ஆறு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த போதைப் பொருளுடன் சந்தேக நபர் வெலிசர நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார்.
ஆஸ்திரேலியாவின் பொண்டாய் கடற்கரையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களும் தந்தை மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஐம்பது வயதான தந்தை போலீசாரின் துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி நான்கு வயதான மகன் காயமடைந்து சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஆஸ்திரேலியாவின் போண்டாய் கடற்கரையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை இலங்கை வன்மையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய அரசாங்கத்திற்கும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் தனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் ஜனாதிபதி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இலங்கை ஆஸ்திரேலியாவுடன் தொடர்ந்தும் ஒத்துழைப்புடன் இருக்கும் எனவும் தெரிவித்த ஜனாதிபதி வன்முறை மற்றும் கோபங்களுக்கு சமூகத்தில் இடமில்லை எனவும் வலியுறுத்தினார். ஆஸ்திரேலியாவின் சிட்னி பொண்டாய் கடற்கரையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் பத்து வயதான சிறுமி ஒருவரும் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளதுடன் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டு ஆகும். துப்பாக்கி சூட்டை நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் ஐம்பது மற்றும் இருபத்தி நான்கு வயதான இருவர் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தை மற்றும் மகன் என்பது தெரிய வந்துள்ளது. ஐம்பது வயதான சந்தேக நபர் போலீசாரின் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி நான்கு வயதான சந்தேக நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த துப்பாக்கி சூடு பயங்கரவாத தாக்குதல் என அந்நாட்டு போலீசார் அறிவித்துள்ளனர். கருப்புடை அணிந்திருந்த துப்பாக்கிதாரிகள் போண்டை கடற்கரைக்கு செல்லுகின்ற சிறியதொரு பாலத்திலிருந்து துப்பாக்கி பிரயோகத்தினை முன்னெடுத்தனர். பொண்டை பூங்கா விளையாட்டு மைதானத்தில் இருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் குறித்த பாலம் அமைந்துள்ளது. பொண்டாய் கடற்கரையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த விழாவில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளதாக ஆஸ்திரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த தாக்குதல் ஆஸ்திரேலியர்களுக்கு எதிரான கொடூரமான பயங்கரவாத தாக்குதல் என பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ் தெரிவித்துள்ளார்.
தம்ரு வருடகிருதி சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
செய்திகள் தொடர்கின்றன. அமெரிக்காவில் உள்ள பிரவுன்ஸ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இருபது வயதான இளைஞர் ஒருவரே சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் ரோட் தீவில் உள்ள பிரவுன் பல்கலைக்கழகத்தின் வகுப்பறையில் நேற்று அதிகாலை இரண்டு முப்பது அளவில் துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கி பிரயோகத்தில் இரண்டு மாணவர்கள் உயிரிழந்துள்ளதுடன் ஒன்பது பேர் காயமடைந்து சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். போலீசாரின் விசாரணை நடவடிக்கைகளுக்காக பல்கலைக்கழகத்தின் சில பகுதிகள் மூடப்பட்டிருக்கும் என பிரவுன் பல்கலைக்கழகத்தின் தலைவர் கிறிஸ்டினா ஃபாக்சன் தெரிவித்துள்ளார். நேற்றைய துப்பாக்கி சூட்டுக்கு பின்னர் பல்கலைக்கழக வளாகத்திலும் அதற்கு அருகிலும் சுமார் இரண்டாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டனர். பல்கலைக்கழகத்திற்கு அருகிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் சந்தேக நபர் தங்கியிருந்த சந்தர்ப்பத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் பயன்படுத்திய துப்பாக்கி இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த இரண்டு மாணவர்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது இரங்கல்களை தெரிவித்துள்ளார்.
இது இந்த ஆண்டு அமெரிக்காவில் பதிவான முன்னூற்றி எண்பத்தொன்பதாவது துப்பாக்கி சூடு என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான மூன்றாவது இருபதுக்கு இருபது போட்டியில் இந்திய அணி ஏழு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது.
தர்மசாலாவில் நடைபெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய தென்னாப்பிரிக்க அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பின்னர் வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்படுத்த ஆடிய இந்திய அணி பதினைந்து தசம் ஐந்து ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்றி இருபது ஓட்டங்களை பெற்று வெற்றி இலக்கினை கடந்தது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக இந்திய அணியின் அர்ஷதீப் சிங் தெரிவானார்.
To work hard. Long way. Right. That's gone a long way. That's a very good hit.
இத்துடன் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.